ஒண்ணும் புரியலங்க. இவன் யாருங்க, மனுஷனா இல்ல வந்து எந்த கிரகத்துல இருந்து வந்தான்னு கூட எனக்கு தெரியல. அவன் சொல்றான் ஆடு மாடுகளுக்கு வந்து ஓட்டர் ஐடி வேணுமா, இந்த இடம் வேண்டாம் இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களே, சரி வேற எந்த இடத்துல போடலாம்னு சொல்லிட்டு vijay அவர்கள் சொல்லட்டும். இதை ஒண்ணு கேட்டேன்னு வச்சுக்க, அவங்க என்ன சொல்றாங்க திருப்பி அந்த டிவி தற்கூரி பசங்க, எப்பா நாங்களாப்பா கவர்மெண்ட், நான் இடம் கிடைச்ச ரோட்ல கூட பத்துப்பேன் அப்படின்னு மைக்ல பேசுறது. ஆனா தங்குற இடம்லாம் பார்த்தா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். அங்கேயும் ஒருத்தங்கிட்ட வந்து ஆட்டையை போட்டு ஏமாத்தி அறுபத்தைந்து வருஷத்துக்கு மேல ஒரு கட்சி நடத்துவாங்களாம், இவர் சினிமா நடிச்சுட்டு வருவாராம், இவர் விமர்சனம் பண்ணுவாங்களாம், இவர் எதிர்த்து யாருன்னா ஒரு கேள்வி கேட்டா வந்து நீங்க என்ன சும்மா சும்மா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அது பொதுமக்களை தான் வந்து பைத்தியமாக்குனா கட்சியில பார்த்தா இந்த ஆடு மாடுகளை கூட வந்து இந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஆடு மாடுகளுக்கு வந்து மேய்ச்சலுக்கு வந்து இடம் இல்லை, எல்லாமே பாத்தீங்கன்னா அரசுடைமையாக்கி ஃபாரஸ்ட்ல வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியான வந்து ஒரு டயலாக்கை வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. மைக்கை பிடிச்சி வீரவசனம் பேசுறா. என்னடா வீரவசனம் யார்கிட்ட பேசுறான்னு பார்த்தா ஆடு மாடுங்கிட்ட பேசிக்கிறாங்க. அந்த ஆடு மாடுங்கள்லாம் மிரளுதுங்க, மிரளுது. உண்மையை சொல்ல பயங்கர மிரண்டு போகுது அந்த ஆடு மாடுகள்லாம் வந்து. இது நீங்க ஒரு வீடியோ நீங்க பாப்பீங்க, அந்த வீடியோல பாத்தீங்கன்னா seeman கிட்ட போறாரு, ஒரு மாடு மிரளும், அப்படியே அண்ணன் நைஸா அப்படியே ஓவர்டேக் பண்ற. நீங்க வீடியோ பாருங்களேன், பாத்தீங்களா? அதான் அது அந்த ஆடு மாடுகளை கூட டார்ச்சர் பண்றான். அதாவது ஆடு மாடுகளை நிக்க வச்சுட்டு நேத்து பாத்தீங்கன்னா செம்ம மழை அந்த இடத்துல, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் விடாம மழை அடிக்குது. அந்த ஆடு மாடுகள் பாத்தீங்கன்னா மழையில நனைஞ்சிருக்கு. இது வந்து என்ன, இது பேர் மிருகவதை தானே, மிருக டார்ச்சர் பண்ற நீ. அங்க இருக்கிற பொதுமக்களை பேசி பேசி டார்ச்சர் பண்ண பாத்தியா, அந்த மாதிரி இப்ப கடைசியில மிருகம் கிட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா இது? நீங்க இன்னொன்னு ஒண்ணும் புரியலங்க. இவன் யாருங்க, மனுஷனா இல்ல வந்து எந்த கிரகத்துல இருந்து வந்தான்னு கூட எனக்கு தெரியல. அவன் சொல்றான் ஆடு மாடுகளுக்கு வந்து ஓட்டர் ஐடி வேணுமா, ஓட்டர் ஐடி ஓட்டு உரிமை வேணுமா. இங்க பாருங்க, நீங்க பொய் சொல்ல சத்தியமா அவன் சொல்லியிருக்காப்புலங்க. பாருங்க,
எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை. எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள், ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
ஆடு மாடுகள் ஓட்டு போடுமாங்க? என்னங்க நடக்குதுங்க? ஆடு மாடுகளை பேணி காப்போம் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு பக்கம் போய் மைக்க பூச்சி நல்லா விரிடா, விரிச்சு அப்படி சாப்பிடணும், நல்லா அரை கிலோ மாட்டுக்கறி சாப்பிடு, ஜிம்முக்கு போ, வெறி அப்படியே போ.
இப்படி ஒரு பேச்சு, அப்படி ஒரு பேச்சு, அப்படி ஒரு பேச்சு, என்ன வாய்டா சாமி.
காலையில ஒண்ணு பேசுவான், மதியம் ஒண்ணு பேசுவான், ராத்திரி ஒண்ணு பேசுவான். காலையில அப்படி ஒண்ணு பேசுறீங்க, மதியம் இப்படி ஒண்ணு பேசுறீங்க, கேட்கறது இல்ல நம்ம. கண்ணாடி சார் அது.
அங்க போயிட்டு போய் பாருங்க, இந்த ஒருத்தங்கிறான் பாருங்க, சாட்டை துரைமுருகன் மாமா பையன், அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் போட்டு அங்க இருக்கிற மாட்டு வியாபாரிங்கிட்ட தயிர் கடைஞ்சி வாங்கி சாப்பிட்டுறது இது ஒரு பெருமை. ஓசி சோறு, ஓசியில சோறு போட்டா எங்க வேணா போயிடா நீங்க. டேய், உங்களதான் கேக்குறேன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே, சோறு போட்டா எங்க வேணா போயிடுவீங்களா? ஆடு மாடு மாநாட்டுக்கு வந்து கலெக்ஷன் வேற பண்ணிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? கலெக்ஷனு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு மேல கலெக்ஷன் பண்ணிருக்காங்க ஆடு மாடு மாநாட்டுக்கு. எதுக்கு யாருன்னா உங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், யாராச்சும் இப்படி மைக்கை போச்சு ஆடு மாடுகளுக்கு முன்னாடி பேசுவாங்களாங்க? அது பேசுனா என்னங்க என்ன ஆக போகுது? மக்கள் வந்து என்ன என்ன நினைப்பாங்க இவரை பத்தி? இது சாதாரண மனிதன் பண்ற வேலையா? இல்ல வந்து இவ யாரு? இவன் ஒரிஜினலாவே உடம்புல ரத்தம் தான் ஓடுதா? இல்ல டெஸ்ட் பண்ணாங்க இவனை? இப்படி ஆடு மாடுங்கிட்ட பேசி நீ என்ன பண்ண போற? எனக்கு புரியல. எனக்கு இது என்ன என்ன சொல்ல வர? இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க seeman? என்ன சொல்ல வரீங்க கொஞ்சம் சொல்லுங்க seeman. ஐயோ, இவர் சொல்லுவார் பாத்தீங்களா, இந்த பைத்தியக்கார பயலுங்கிட்ட மாட்டிக்கின்னு நான் படுற பாடு இருக்கு. அதே மாதிரி கேக்குறாங்க, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கின்னு தமிழ்நாட்டு மக்கள் வந்து படுற பாடு இருக்கு, ஐயோ அப்படிதாங்க சொல்ல வைக்குது. இவருங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்துக்கின்னு எப்படி எப்படி சாப்பிடுறாரு பாருங்க, இங்க பாருங்க.
காட்டு மாட்டுடைய தயிரை வாங்கி அதுல தேவான வீட்டுல இருந்து கொண்டு வந்த பழைய சோறுல போட்டு ஹோட்டல்ல வாங்கின பருப்பு வடை பருப்பு வடை பருப்பு வடை தான்யா வச்சு கொஞ்சம் வெங்காய தொக்கு வச்சு நல்ல அரை பழமா இருக்கக்கூடிய மாங்காயை வச்சு கொஞ்சம் அம்மா செஞ்சு கொடுத்த கூழ் வத்தல், மிதுக்கு வத்தல், மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நாட் இது சின்ன வெங்காயம், அப்புறம் துவையல் இதை வச்சு ஆஹா இதோட அப்படியே செத்து போயிடலாம் போல இருக்கு.
இந்த வீடியோ பாத்தீங்களா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுவானுங்க. ஆனா இவனு சொல்லுவாங்க தெரியுமா, எளிய பிள்ளை, நான் விவசாயியின் மகன், நான் இடம் கிடைச்ச ரோட்ல கூட பத்துப்பேன் அப்படின்னு மைக்ல பேசுறது. ஆனா தங்குற இடம்லாம் பார்த்தா five star hotel. Five star ஹோட்டல்ல அங்கேயே ஒருத்தங்கிட்ட வந்து ஆட்டையை போட்டு ஏமாத்தி இவனுங்க வந்து ஓசி சோறு துணின்னு இருப்பானுங்க. நான் நான் ஓப்பனா சொல்றேங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியோட சகாப்தம் முடியுது. இது ஓப்பன் சேலஞ்ச். இது எல்லாருமே உஷாராயிட்டானுங்க. ஆஹா, இது அந்த மாதிரி கை போல இருக்குது, மாட்டினா அறுத்துரும். கடைசியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் நம்பி இருக்காங்க பாத்தீங்களா அவங்கள, அவங்களோட கிட்னியை கூட வந்து உருவிடுவாங்க உண்மையா. அதனால உஷாரா இருங்க நாம் தமிழர் தம்பிகளே. முக்காவாசி பேரை காப்பாத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, தயவு செய்து வந்துருங்க. இவன் வந்து இப்ப ஆடு மாடு கிட்ட வந்து மீட்டிங் போட்டு பேசுறான், அடுத்தது நாய்ங்க கூட மீட்டிங் போட்டு பேசுவான். ஒரு ஒரு மிருகத்தை தேர்ந்தெடுத்து இவன் பேசுற மக்கள் வரது இல்லை இவன் பேச்சு கேட்கறது. அதுக்காக வந்து ஆடு மாடுகளை பத்தி பேசி ஒரு புரட்சி வந்து கிரியேட் பண்றதுன்னு நினைச்சுக்கின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கான். தயவு செய்து வந்து உஷாரா இருங்க. நேத்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். அதாவது பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம், அந்த பரந்தூர் இடத்துல இருக்கிற மக்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம்.
இப்ப பாத்தீங்கன்னா அங்க அங்க ஒருத்தன் ஒரு புரோக்கர் ஒருத்தர் இருக்கிறான். அவன் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான்னு பாத்தீங்கன்னா, அதாவது வெளியூர் வியாபாரிகள் வந்து இங்க வாங்கிட்டாங்க, அவங்க தான் வந்து பத்திரப்பதிவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. அதனால இவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு பயங்கர மன மன உளைச்சல் ஏற்படுதான். இதை எதிர்த்து வந்து சட்டம் போராட்டம் பண்ணுவாங்களாம். ஏண்டா பைத்தியக்காரங்களா நீங்களா? ஏண்டா அதாவது இங்க இருக்கிறவங்க அவங்க கிட்ட வித்தாச்சு, இங்க இருந்து வாழ முடியாது, இங்க வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து விற்கிறாங்க. வித்தும் வாங்கியாச்சு. அவன் வாங்கினவன் என்ன பண்ணுவான், கவர்மெண்ட் கேக்குன்னு சொல்லிட்டு கொடுக்கதான் செய்வான். அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாமே வளர்ச்சி என்னன்னு சொல்லிட்டு தெரியும், அங்க எந்த அளவுக்கு வளர போகுதுன்றதும் தெரியும். அதனால உனக்கு என்ன உனக்கு என்ன இப்ப என்ன புரோக்கர் கமிஷன் வரல, அங்க வந்து துட்டை சம்பாதிக்க முடியல. அதனால அங்க இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் மூளை செலவு செய்து இத்தனை நாளா எப்படியா நடந்துட்டு இருக்கு. இவன் தான் முதல் ஆளு. இவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற மக்கள் கிட்ட போய் சொல்லி அவங்க கிட்ட வந்து வியாபாரம் பேசுறாரு. இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பேசுறாங்க. இது போல எல்லாம் பாத்தீங்கன்னா பாதி பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க வித்தாங்க இல்லையா, அவங்க கிட்டயே ஐயா நாங்க வந்து இடத்த நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறாங்க. சரி, போராட்டம் நடத்துறது யாரு? இவங்க தான் நடத்துறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அங்க வந்து விவசாயம் நடக்குது, ஆனா பெரிதளவுல விவசாயம் நடக்கல. இந்த ஏர்போர்ட் வந்தா அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. அந்த இடமும் வளர்ச்சி அடையும், நம்ம நம்ம சென்னையும் பார்த்தோம்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் வந்து சுத்தின்னு இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்றாரு விஜய். இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த புரோக்கருக்கும் இந்த புரோக்கருக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு விஜய். விஜய்க்கு வந்து யாருன்னா சொல்லி கொடுங்க. கேட்டா வந்து இந்த இடம் வேண்டாம் இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களே, சரி வேற எந்த இடத்துல போடலாம்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லட்டும். இதை ஒண்ணு கேட்டேன்னு வச்சுக்க, அவங்க என்ன சொல்றாங்க திருப்பி அந்த டிவி தற்கூரி பசங்க, எப்பா நாங்களாப்பா கவர்மெண்ட், நீங்க தான் முடிவெடுக்க. ஐயோ, அப்ப எதுவுமே வந்து முடிவெடுக்கக்கூடாதுன்னு எப்படின்னு அர்த்தம்? அது இதையும் பண்ணக்கூடாது அதையும் பண்ண, சரி நீங்களாவது ஒரு இடம் சொல்லுங்க. ஆனா சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அதை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டருக்குள்ள இடம் சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் கனெக்டிவிட்டி வரும். ஏன்னா இவனுக்கு எதுவுமே ஏத்துக்க மாட்டாங்க. கேட்டா நாங்க ஏர்போர்ட் வரை தடுக்கல. அப்ப தடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு ஒண்ணு அழிஞ்சாதான் ஒண்ணு கிடைக்கும். இது அழியிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு ஒண்ணு ஏற்பட போறது இல்ல. இது வந்து அங்குள்ள விவசாய மக்களுக்கே தெரியும். இது தெரியாம வந்து இவனுங்க வந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கானுங்க. கேட்டா நீ எப்படி பரந்தூருக்குள்ள போன, பரந்தூர் கிராமத்துக்குள்ள போன, உன்னெல்லாம் வந்து விட்டுருக்கே கூடாது. ஏ நான் ஏன் போக கூடாது? உன்ன மாதிரி புரோக்கர் பசங்க அங்க இருக்கிற வந்து டெவலப்மெண்ட் கெடுக்கிறதுக்காக வருவீங்க, அதை நாங்க தடுத்தா உங்களுக்கு தப்பா? எனக்கு புரியலையே அது. இது என்ன நடக்குது? இது கண்டிப்பா வந்து இந்த புரோக்கர் இவரை இவரை வந்து கண்டிப்பா பிடிச்சி இவரை விசாரணை பண்ணணும். போலீஸ் வந்து கண்டிப்பா விசாரணை பண்ணணும். இவன் எதுக்காக இப்படி பண்றான், இவரோட மோட்டிவ் என்னன்னு சொல்லிட்டு இந்த ஆளை கண்டிப்பா கூட்டு விசாரணை பண்ணி ஆகணும், விடவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களால தான் அதாவது வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக கமிஷன் வாங்குறானுங்க. இது உண்மை. இது யாரோ பின்னாடி இருந்து இயக்குறானுங்க. அதாவது வளர்ச்சி அடையக்கூடாது, இது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா வந்து தீர விசாரிக்கணும், விடவே கூடாது இவனுங்களை. அடுத்தது இந்த டிவிக்கு தற்கூரிகள் பாருங்க என்னென்னலாம் வேலையை பாக்குறானுங்கன்னு. அதாவது ஒருத்தர் என்ன பண்றாரு, ஜிம்ல இருந்திருக்கா போல, ஜிம்ல இருந்துக்குன்னு ஒரு வீடியோ ஒண்ணு போடுறானுங்க. ஒருத்தன் சும்மா இருக்கிறானுங்க சொல்லி சும்மா சும்மா நோண்டக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சுன்னு வச்சுக்க, சிஎம் ஆயிட்டாருன்னா அவங்க கதை என்ன தெரியுமா?
எதுக்கு நீங்க அவளை சும்மா விமர்சிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் எல்லாம் பேசி ஒரு பயங்கரம் எடிட் எல்லாம் பண்ணி போட்டு ஃபயர் விடுறாங்க, எங்களை டேக் பண்ணி போடுறாங்க, Roast Brothers உங்களுக்கு தான் அப்படின்னு.
இதோ பாரு, உன் நல்லதுக்காக சொல்றேன், ஒழுங்கா கேட்டுக்கோ. ஒருத்தன் அமைதியா இருக்கிறான்னு நீ அவனை சும்மா சும்மா நோண்டினே இருந்தேன்னு வச்சுக்க, அவன் வாழ்க்கையில அமைதியே இல்லாத மாதிரி அவன் பண்ணிட்டு போயிடுவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மனுஷன் அவங்களெல்லாம் என்ன பண்ண போறாரோ.
ராஜா நீங்க யாரு அயா ராஜா சும்மா வந்து திமுக கவர்மெண்ட் விமர்சிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்கு விமர்சிக்கிறீங்க? உங்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? நீங்க விமர்சிக்கிறதுனால தானே உங்களை விமர்சிக்கிறாங்க திருப்பி. அது என்ன சும்மா இருக்கிறவங்களே யாருன்னா விமர்சிப்பாங்களா? அதாவது அரசியல் தெரியணும், கொஞ்சமாச்சும் பேசிக் அரசியலாவது தெரியணும். அது கூட தெரியாம இஷ்டத்துக்கு ஒரு ஆளுங்கட்சி, அதாவது அறுபத்தைந்து வருஷத்துக்கு மேல ஒரு கட்சி நடத்துவாங்களாம், இவர் சினிமா நடிச்சுட்டு வருவாராம், இவர் விமர்சனம் பண்ணுவாங்களாம், இவர் எதிர்த்து யாருன்னா ஒரு கேள்வி கேட்டா வந்து நீங்க என்ன சும்மா சும்மா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு தடவை தான் சும்மா இருப்போம், அப்புறம் வந்து வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னா என்ன நடுவுல நடுவுல வந்து இனிஷியல் போட்டு அசிங்கமா பேசுறது. அதுதான் இந்த தற்கூரிகளுக்கு. இப்ப நான் இவ்வளவு தூரம் நான் பேசினேன், ஒரு வார்த்தையாவது என் வாயில இருந்து அசிங்கமான வார்த்தை வந்திருக்குமா? வராதுங்க. ஏன்னா எங்க எங்க வளர்ப்பு அப்படி, எங்களை அப்படி வளர்த்துக்கிறாங்க. உங்களெல்லாம் அப்படி எப்படி வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த மாதிரி அசிங்கமா பாக்குறவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க, உங்களெல்லாம் தப்பு திட்டுவாங்களா இல்ல என்ன ஒண்ணு புரியலையே எனக்கு. அது ஆள் பாக்குறது டீசெண்டா இருக்கிறீங்க, ஆனா பேசுற பேச்செல்லாம் அசிங்கமா தான் இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இவங்கெல்லாம் வந்து ஜாம்பிகள் கூட்டம். அதாவது ஒரு நடிகனையே நம்பி அது மெய் மறந்து, அதாவது என்ன தெரியுமா, சினிமா தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கானுங்க. இதுதான் உண்மை. அவன் என்ன சொன்னாலும் இவங்க செய்வானுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு இதுவாயிட்டாங்க, அது மூல செலவு செஞ்சிருக்கிறானுங்க. ஒரு நடிகனை நம்பி எப்படி எந்த அளவுக்கு ஒரு இந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு. ஆனா கூடிய விரைவில் நீங்க மாறுவீங்க. அது மாத்துறது தானே நாங்க சேனல் வச்சுட்டு இருக்கோம். நீங்க தினமும் எங்க வீடியோ பார்த்தாலே நான் எதுக்காக இப்படி பேசுறோம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். உங்களுக்கும் எங்களுக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பகையும் எதுவுமே கிடையாது. நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, அதுக்கு நாங்க பதில் விமர்சனம் வைக்கிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதை விட்டு சும்மா ஆனாவனா டேக் பண்ணி டேக் பண்ணி போட்டுங்கன்னு ஏன் ஏன் அடி பண்றீங்க? உங்களுக்கு உங்களுக்காக தான் நாங்க பேசுறோம். உங்களை நாங்க அவமானப்படுத்துறதுக்கோ திட்டுறதுக்கோ இல்ல. முதல்ல கத்துக்கோங்க அரசியல்ல. எதுக்காக திமுக அரசை மட்டுமே குற்றம் சொல்றீங்க? வேற எந்த கவர்மெண்ட்லயும் தவறு நடக்கலையா? மனுஷன் இருந்தா கண்டிப்பா அவன் குற்றம் செய்யதான் செய்வான். ஆனா குற்றம் செய்துள்ள நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கிறது நல்ல அரசு. நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்க விமர்சிக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் நடக்குது, கொலை கொள்ளை நடக்குது, அங்கங்க நடந்துதான் இருக்கு. அதை வந்து தடுக்க முடியாது. அங்க ஒரு பிரச்சனை நடக்குதா உடனடியா அங்க போய் பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். அது கொடுக்குறது இந்த அரசு, அப்ப நல்ல அரசு தானே. இதுதானே இதான் நடக்கணும், இதான் இது. எப்படி ஒருத்தனை வந்து குற்றம் செய்யாமே வந்து எப்படி பாதுகாத்துனே இருக்க முடியும்? இப்ப திடீர்னு யாரோ ஒருத்தர் ரோட்ல போறான், திடீர்னு யாரை இடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுறாங்க, இல்ல அடிச்சு ஏதோ இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கும் திமுக அரசு தான் காரணமா? எனக்கு புரியலையே. இது அப்படித்தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. அதனால வந்து தயவு செய்து நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், கரெக்டுங்களா? படிச்சிருக்கோம், கொஞ்சமாச்சும் அந்த பொது அறிவு இருக்கணும்ல. அந்த பொது அறிவை வளர்த்துக்கிட்டு அப்புறம் அரசியல் விமர்சனம் பண்ணுங்கன்றதை வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.